மிதுன ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குமா? இந்த மாதத்தின் கிரகநிலைகள்னால ஏதாவது பின்னடைவு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த மாதம் மிகச் சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். பேச்சு திறமை இருக்கும், பேசி எல்லாத்தையும் சாதிச்சுப்பீங்க, சமயோசிதமாக நடந்து கொள்ள முடியும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எல்லாருமே ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம், எல்லாத்தையுமே நல்ல பேர் எடுத்துடலாம், தேவைன்னா பயன்படுத்திக்கலாம். அப்படியாக உங்களால் இருக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பலம்லாம் இருக்குது. அதனால் கல்வியில் மிகச்சிறந்து விளங்கக்கூடிய மாதம். சூரியன் புதன், சூரியன் புதனுடைய சேர்க்கை நிபுண யோகம். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நல்ல முயற்சி செய்து நீங்கள் படிக்கிறது, உயர்கல்வி பயில்வது, புதிய இதனால் வரைக்கும் தெரியாத புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, இந்த பலன்லாம் ஏற்படும். அதே சூரியன் புதன் நான்காம் இடத்திற்கு வரும்போது துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளணும். இப்போ ஒரு வேலையில் இருக்கிறோம், அந்த வேலையில் வந்து மேற்கொண்டு படித்தா நம்ம வந்து முன்னேறலாம், ப்ரமோஷன் நமக்கு கிடைக்கும், நம்மளை வந்து ஃபாரின் அனுப்புவாங்க அப்படின்னு நிலையில இருந்து அதை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய சூரியன் புதன் ரெண்டு பத்தாம் இடத்தை பார்க்கும். அந்த ஜீவனஸ்தானத்தோடு தொடர்பு ஏற்படும். பத்தில் இருக்கக்கூடிய சனி நான்காம் இடத்தை பார்த்துட்டு இருக்க. கடுமையாக உழைத்து நீங்கள் வந்து படிக்க முடியும், வேலை பார்த்துட்டே படிக்க முடியும். அந்த யோகம் இருக்குது. சாதாரணமாக படிக்கிற பிள்ளைகள் பள்ளி கல்லூரியில் நல்லா படிப்பீங்க. நிறைய பேர் வந்து ஹையர் ஸ்டடீஸை விரும்பி படிப்பீங்க. வேலை பார்க்குறவங்க வேலையில் உயரணுன்றதுக்காக படிப்பீங்க. அப்புறம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதை நல்லா கற்றுக்கணுன்ற எண்ணம் கொள்ள பெறுவீர்கள். ரெண்டில் சுக்கிரன் இருக்கார், அப்போ நிறைய சம்பாதிக்கணுன்ற ஆசை வரும். நல்லதான், ஒன்றும் தப்பு கிடையாது. பொருள் தான் இருக்கணும். இந்த உலகத்துக்கு பொருள் இல்லைன்னு சொன்னால் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இந்த காலத்திலே. அப்படி இருக்கும்போது அந்த சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு வந்துடுறதுனால லக்ஸூரியஸ் லைஃப், நல்ல ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, அதுதான் உங்களுக்கு வந்து ஆசை ஏற்படும். அப்போது உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும். பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு சொன்னால் நிறைய வருமானம் வரக்கூடியதாக மாற்றணும்னு சொன்னால் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் போருமா? அதை பற்றி நிறைய ஸ்டடி பண்ணணும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும், நிறைய அதை பற்றி அதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க எப்படிலாம் செஞ்சாங்க, என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் ஃபாலோ அப் பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. அந்த நெளிவு சுழிவுலாம் கற்றுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து உங்களால் கற்றுக்க முடியும். வியாபார தந்திரம் அதை கற்றுக்கொள்ள முடியும். வியாபாரத்தில் புதுமைகளை கொண்டு வர முடியும். புதன் சூரியன் சேர்றது, மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது, ரெண்டில் சுக்கிரன். அதனால் புதுமைகளை உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் பிஸ்னஸில் கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கிறது. அப்படி கல்வி நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஆனால் இது எல்லாமே என்னென்னா முயற்சி செய்து உழைத்து பாடுபட்டு இந்த பலனை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றது அர்த்தம். சுலபமாக எதுவுமே இல்லை.